இப்போ உடல் ஆனந்தமாக சந்தோஷமாக மாறிச்சுன்னா என்ன ஆகும்? நினைக்கிறதெல்லாம் சந்தோஷமாக நினைக்கும். அப்போ சந்தோஷமாக நினைக்கும் போது மனம் என்ன சொல்லுவோம்? நீ சந்தோஷமாக வாழ சொல்லுவோம். அப்போ இதெல்லாம் வேணும்னு என்ன பண்ணுவோம்? முத ஆசையை அடக்கணும். நமக்குள்ள இருக்கிற ஆசையை முத அடக்கணும். இதெல்லாம் வரணும்னு என்ன பண்ணணும்? காமத்தை அடக்கணும். காமத்தை எப்படி அடக்கிறது? இதெல்லாம் முடியாதுங்க ஐயா. காமத்தை போய் அடக்க முடியுமா? இயற்கையாகவே வந்தது தானே, யாரால் அடக்க முடியும்? அப்படி இல்லை, காமத்தை நமக்குள்ளே அடக்கணும், மனசுக்குள்ளே அடக்கிறது இல்லை. 72,000 நாடி நரம்புகளுக்குள்ளிருந்து உணர்ச்சிகளை ஏற்படுறத யோகத்து மூலமாக அடக்கி யோக நிலை அடையணும். காமத்தை அனுபவிக்கணும். இதையே இன்னொரு வழி என்ன பண்ணணும்? அதை அடக்கி இந்த 72 நாடி நரம்பு மூலமாக இருந்து அந்த உணர்ச்சிகளை கொண்டு போய் என்ன பண்ணும்? விந்துவாக மாற்றி, விந்துவை அனல் காற்றாக மாற்றி அற்புதமான ஒளியாக மாற்ற வேணும்.
SRI KANDHAGURU FOUNDATION நடத்தும் மகா அவதார் பாபாஜியின் கிரியா யோகம் பயிற்சி வருகின்ற செப்டம்பர் 7 அன்று மதுரையிலும் செப்டம்பர் 14 அன்று சென்னையிலும் நடைபெறுகிறது. கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் 9842023346 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளவும்.